Rowdy Arcot Suresh கொல்லப்பட்டு ஓராண்டு நினைவஞ்சலிக்குள் ஆம்ஸ்ட்ராங் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பரபரப்பான கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சுப்பிரமணியன். சுப்பிரமணியன், இந்த விவரம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த கொலை திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கா?
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது, பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கொலை வழக்கு தொடர்பாக 8 பேரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த 8 பேரிடமும் பல்வேறு கட்ட விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கொலைக்கான முன்விரோதம் காரணமாக அந்த கொலை நடந்திருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன வகையிலான அது முன்விரோதம் என்பது தொடர்பான விசாரணையை காவல்துறையினர் தொடர்ந்து தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஆற்காடு சுரேஷுடைய சகோதரரும் இந்த 8 பேரில் ஒருவர் என்பது தெரிய வந்திருக்கிறது. பொன்னை பாலு என்பவர் அவரும் கைதாகியிருக்கிறார். அதே போல அருள் என்பவரும் ஒருவர் கைதாகியிருக்கிறார். அவர் வழக்கறிஞராக பணியாற்றி வருவதாக தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே ஆற்காடு சுரேஷிற்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் முன்விரோதம் இருந்து வந்ததாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த முன்விரோதம் காரணமாகத்தான் இந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருப்பதாகவும் தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி ஆற்காடு சுரேஷ் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு உணவு சாப்பிட வந்திருந்தார். அப்போது அவரை ஒரு கும்பல் வெட்டி கொலை செய்தது. அந்த வழக்கில் 11 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த 11 பேர் கும்பலை ஏற்பாடு செய்து கொடுத்தது ஆம்ஸ்ட்ராங் தான் என்ற ஒரு குற்றச்சாட்டு அப்போதே நிலவியது. மேலும் ஆற்காடு சுரேஷுடைய ஆதரவாளர்கள் ஆம்ஸ்ட்ராங் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு தகவலையும் அப்போதே காவல்துறையிடம் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அந்த முதல் எஃப்ஐஆரில் ஆம்ஸ்ட்ராங்குடைய பெயர் இடம்பெறவில்லை. ஆனாலும் ஆற்காடு சுரேஷுடைய ஆதரவாளருக்கும் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளருக்கும் இடையே தொடர்ந்து முன்விரோதம் இருந்து வந்தது. இந்த நிலையில் ஒரு வருட நினைவஞ்சலிக்குள் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சபதம் ஏற்று இந்த கொலை சம்பவத்தை ஆற்காடு சுரேஷுடைய ஆதரவாளர்கள் மேற்கொண்டார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த கோணத்தில் காவல்துறையினர் தங்களுடைய விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கைதான 8 பேருடைய வாக்குமூலத்தையும் பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக 8 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கை தான் அடுத்த கட்டமாக மேற்கொள்ள இருக்கிறது. அதற்கு முன்பாக ஆம்ஸ்ட்ராங்குடைய உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
சுப்பிரமணியன், இப்போ அந்த கொலை நடந்த சம்பவங்களை பற்றி பார்க்கின்ற போது காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க? இது வந்து ஒரு திட்டமிட்ட கொலையா, அல்லது வந்து அவங்க ரொம்ப நேரம் அந்த பகுதியிலே சுற்றி கொண்டிருந்தார்களா? அதே போல உணவு டெலிவரி ஆட்கள் போல வந்து அந்த சட்டை அணிந்து வந்து கொண்டார்களா? இது போன்று இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு முன்னாடி இதற்கு முன்னதாகவே அந்த பகுதியில் சிசிடிவி கேமராக்கள்லாம் உடைக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போல அவர்கள் அந்த பகுதியில் 2 மணி நேரம் சுற்றியதாகவும் பல்வேறு தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காவல்துறை இதெல்லாம் ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்களா?
குறிப்பாக அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் 10க்கும் மேற்பட்டோர் என்ற சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது தெல்ல தெளிவாகிறது. தற்போது கைதாகி இருப்பவர்கள் 8 பேர் மட்டுமே. திட்டமிட்ட கொலை சம்பவமாகத்தான் காவல்துறையினர் இதனை பார்க்கிறார்கள். ஏனென்றால் கொலை சம்பவத்திற்கு முன்பாகவே அந்த கொலை கும்பல் அதே பகுதியில் ஒரு பிரியாணி கடை அருகே இருந்து பதுங்கி இருந்ததாகவும், அதே போல அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் பல பல பிரிந்து இருந்ததாகவும், அதில் ஒருவர் உணவு டெலிவரியுடைய உடை அணிந்திருந்ததும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் தன்னுடைய புதிய வீடு ஒன்று அங்கே கட்டி கொண்டிருக்கிறார். அந்த வீட்டை பார்ப்பதற்காக வந்த போதுதான் இந்த கொலை சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. முன்கூட்டியே ஆம்ஸ்ட்ராங்குடைய நடவடிக்கைகளை இந்த கொலை கும்பல் நோட்டமிட்டு எங்கு செல்கிறார், எங்கு வருகிறார், யாருடன் அவர் இருக்கிறார், எந்த நேரத்தில் அவர் அந்த வீட்டிற்கு வருவார் என்ற பல்வேறு தகவல்களை அந்த கொலை கும்பல் நோட்டமிட்ட பிறகு இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றி இருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் காவல்துறையினர் தடயங்களை சேகரிக்கக்கூடிய பணியில் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதே பகுதியில் சிசிடிவி காட்சிகளை இந்த கொலை கும்பல் உடைத்திருக்கிறார்களா என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. அது தொடர்பான விசாரணையிலும் தனிப்படை போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கொலை சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை காவல்துறையினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தை இதுவரை காவல்துறையினர் பறிமுதல் செய்யவில்லை. ஏனென்றால் அது சீன் ஆஃப் கிரைம் என்று சொல்கிறார்கள். அந்த கொலை சம்பவத்திற்கு பயன்படுத்த உதவிய இருசக்கர வாகனங்கள் இதுவரை பறிமுதல் செய்யப்படவில்லை. அந்த வாகனத்தையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்யக்கூடிய நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள். கொலை சம்பவ இடத்தில் கத்தி ஏற்கனவே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் கொலையாளிகள் தப்பி செல்லும் போது ஆயுதத்தோடு தான் தப்பி செல்கிறார்கள். அதனை சிசிடிவி காட்சியில் அது பதிவாகி இருக்கிறது. அந்த ஆயுதங்களையும் பறிமுதல் செய்யக்கூடிய நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் கொலை நடந்த சம்பவ இடத்தில் 2 நாட்டு வெடிகுண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. நாட்டு வெடிகுண்டுகளையும் அந்த கொலை கும்பல் எடுத்து வந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. வெட்டி கொலை செய்யும் போது நாட்டு வெடிகுண்டையும் வீசி விடலாம் என திட்டமிட்டு அவர்கள் தயார் நிலையில் வந்ததாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் 8 பேருடைய வாக்குமூலத்தையும் அதே போல தலைமறைவாக இருக்கக்கூடிய நபர்களையும் தேடக்கூடிய பணியில் காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி சுப்பிரமணி, உங்களுடைய தகவலுக்கு நன்றி.